Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கருவேப்பிள்ளை துவையல் தாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப தேவைப்படுங்க. வாரத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி துவையல் அரைச்சி நீங்கள் சாதத்து கூட நல்லா சுட சுட இருக்கிற சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை துவையல் ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன், ஆறு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், காரத்திற்காக அஞ்சு காய்ந்த மிளகாய், புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலையை வந்து தண்ணியில் நல்லா அலசி உதறிட்டு கொத்தோடு எடுத்திருக்கேன். என் கையால் ரெண்டு கைப்பிடி வருங்க இதை உருவுனா, அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் சாதத்துக்கு. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேன். வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா பொரிய விடுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இதை நம்ம வதக்கியும் செய்யலாம், வதக்காமல் செய்யலாம். வதக்கி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்திற்காக அஞ்சு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. ஆறு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணி மிதமான தீயில வச்சு நல்லா வருங்க. வறுத்த பிறகு பத்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து சின்ன வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கிங்க. சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை அதில் உருவி சேர்த்துக்கலாங்க. நூறு கிராம் அளவு வருங்க அந்த கருவேப்பிலை. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ நான் என் கையால் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப வறுபட்டுடும். அதனால் அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கிங்க. இப்போ இதோட அளவு எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா அதோட அளவு குறைஞ்சாலே உங்களுக்கு தெரியும் கருவேப்பிலை நல்லா வதங்கியிருக்குன்னு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுங்க. இப்போ நல்லா கருவேப்பிலை நல்லா வறுபட்டு வந்திருக்குங்க. கலரும் மாறாமல் இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும். இதை இப்போ நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச பிறகு நம்ம மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க, நிறையா ஆட் பண்ண வேணாம். தண்ணி ஆட் பண்ணி மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் லூஸாக சாதத்தில் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப கொஞ்சம் லைட்டாக தண்ணி மாதிரி இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் அந்த துவையல் வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான கருவேப்பிலை துவையல் வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.